போதி வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் நம் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்கான காணொளிகளாக ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகளை தொடர்ந்து பல காணொளிகள் பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நாம் பேசக்கூடியது ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மீனராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாக தெளிவான விஷயத்தோட பார்ப்போமே. மீனராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன், அதே போல் பத்தாம் வீட்டுக்குரியவன் குரு அல்லவா? குரு தனக்காரகன், குருனா புத்திரக்காரகன், மரியாதைக்குரிய ஆசான், இவர்களெல்லாம் சொல்லக்கூடியது குருன்ற கிரகம்தான். குருன்ற கிரகம்தான் எல்லா சுப காரியங்களுக்கும் நாம் கவனிக்கிறோம். ஒரு வேலைக்கு சேரணும், திருமணத்திற்கு அனுகூலமாகுதா, புத்திர பாக்கியம் ஏற்படுதா, எந்த ஒரு சுப காரியங்களாக இருந்தாலும் இந்த குரு முழு சுப கிரகம். இவரை தான் நம்ம முழுமையாக கவனிச்சுட்டு பலன்களை எடுப்போம். இந்த கோள்களினுடைய சாரம், கோள்களினுடைய நகர்தல், இதை வச்சுட்டு பொது பலனாக மீனராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த நகர்தலை தான் பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். மிதுனத்தில் பெயர்ச்சியாகி வந்து அமரக்கூடிய ஒரு வருட காலம், ஒரு வருடம் அந்த இடத்துல இருப்பார் இல்லையா? இந்த ஒரு வருட காலங்கள் மீனம் ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத குறிப்பாக பேசுவோமே. சரி, இதில் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் வீட்டுக்குரியவர். இது வரைக்கும் மூன்றில் இருந்தார். மூணுல இருந்து இப்போ நான்காம் வீட்டுக்கு போகிறார் இல்லையா? குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தையும் கவனிச்சுக்கணும். அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் சிறப்பாகுதுங்கிறதையும் எடுத்துக்கணும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா நன்மையான பலன்கள் அதிகமாக நடக்கும். கோல்சாரத்தினுடைய பங்கையும் நாம் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். சரி, நான்காம் வீட்டுக்கு குரு பகவான் வராரு. அவருடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையெல்லாம் படக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு எட்டு பத்து பன்னெண்டு இந்த ஸ்தானங்களெல்லாம் குருவினுடைய பார்வை கிடைக்குது. சரி, நான்குல குரு வரக்கூடிய காலம் சற்று தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கோ சின்ன மனக்குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கோல்லாம் வாய்ப்பு இருக்குது. சற்று கவனத்தோட தாயாரை பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம் மீனராசி நண்பர்கள். சரி, வாகனங்கள் சார்ந்த விஷயமும் நான்காம் வீட்டை வச்சுட்டு எடுப்போமே. வாகனத்தில் ஏற்படக்கூடிய அனுகூலங்களையும் இந்த நான்காம் வீட்டை வச்சுட்டு தானே எடுப்போம். வாகனத்தில் சற்று நிதானமாக இருக்கணும். வாகனத்தை கையாளுறதுலையும் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் மீனராசி நண்பர்கள். உங்களுடைய வாகனம் மட்டுமல்ல, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சிறு சிறு செலவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நண்பர்களுக்கு சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். சரி, குரு பகவான் இப்போது நான்காம் வீட்டில் இருக்கிறார். இது கொஞ்சம் மத்தியமமான பலனாக தானே இருக்குது, கொஞ்சம் சுமாராக தானே இருக்குது. இப்போ நமக்கு பார்க்கக்கூடிய இடமெல்லாம் நமக்கு பலமாகணும் தானே. இப்போது ஏதோ ஒரு வகையில் நம்ம எடுத்துக்குங்க, செலவுகள் எல்லாம் நடக்குது, நிறைய செலவுகள் செய்துக்கிட்டே இருக்கோம், வீட்டுக்கு செலவு பண்ணுறோம், அதே போல் தாயாரினுடைய ஆரோக்கியத்துக்கு வாகனத்துலேன்னு சொல்லிட்டோமே, நமக்கு ஒரு வகையில் தொழில் நல்லா இருந்தால் தானே வருமானம் இருக்கும், வருமானம் இருந்தால் தானே நம்மளால் செலவு செய்ய முடியும். இதையும் குறிப்பாக பாருங்கள், பத்தாம் வீட்டை குரு பகவான் அவருடைய வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். தொழிலில் ஒரு அபிவிருத்தி ஏற்படும், தொழிலுக்கான முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கும், ஒரு நன்மையான சூழ்நிலைகள்லாம் உருவாகுவதற்குண்டான அற்புதமான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா தொழிலை எப்பயும் பிடிச்சுக்கணும். தொழில் வளமாக வளமாக தான் வருடங்கள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய பொருளாதார நிலை உயரும். ஒரே நாளில் ஏதாவது மாறிடும், ரெண்டு நாளில் மாறிடுங்கிறதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு விஷயம். இதை கொஞ்சம் தற்காலத்துக்கு ஓகே, நிரந்தரமாக நல்ல விஷயங்களை மாற்றம் ஏற்படணும்னா தொழிலில் அபிவிருத்தி இருக்கணும். இந்த வருடத்தில் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் விழுகிறதுனால தொழிலுக்கான முதலீடுகளெல்லாம் செய்யறதுக்கு ஒரு அற்புதமான காலம் இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பாருங்கள். தொழில் சார்ந்த முதலீடு, சிறு சிறு செலவுகளெல்லாம் இயந்திரத்தில் செலவு, முதலீட்டிற்குண்டான செலவு, இப்படி பல விஷயங்களை செலவுகளாக ஏற்பட்டாலும் தொழிலுக்கு முதலீடாக செய்தீங்கன்னா பிற்பா பிற்பகுதியில் பிற்காலத்தில் அற்புதமான வளர்ச்சியும் தொழில் சார்ந்த விஷயத்தில் வெற்றிகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலம் ரொம்ப விரைவிலேயே வந்துடும். இப்போ நம்ம சரியாக இதை பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம் மீனராசி நண்பர்கள். ஏன்னா செலவாகுது, எனக்கு அதில் செலவு இதில் செலவுன்னு பயந்துக்க வேண்டாம், தொழிலை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அதே போல் சிறு சிறு மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் இருந்தது. எனக்கு ரொம்ப நெருங்கினவங்களாம் யார் என்னைய சரியான நேரத்தில் கண்டுக்கல, விட்டுட்டு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் நிறைய மீனராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருந்திருக்கும். மறைமுகமாக நிறைய எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த காலங்களும் உண்டு. நேரடியாக இல்லைனாலும் பின்பக்கமாக நிறைய முதுகில் நின்று குத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பின்னால் இருந்து நிறைய பேர் உங்களைய சரியில்லாத வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம். இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, நல்ல நல்ல சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படுது. அப்போ மீனராசி நண்பர்கள் சற்று விழிப்புணர்வோடு, தொழிலுக்கு முதலீட்டோடு, சிறு சிறு விரயங்களையும் சமயோஜிதமான புத்தியோடு தொழிலுக்கு முதலீடாக மாற்றிக்கிட்டிங்கன்னா நற்பலன்கள் ஏற்படும். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் மத்தியமமான பலன்தான், கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியம். மூணில் இருந்ததை விட நான்கு சிறப்பு தான், தப்பில்லை. மூணில் இருந்த காலத்தில் பாருங்கள், நிறைய நண்பர்களை நம்ம யாருன்னு அடையாளம் தெரிஞ்சிருப்போம். நிறைய பேர் உறவினர்களுடைய பகைகள்லாம் நமக்கு ஏற்பட்டிருக்கும். யாரும் நம்மளை சரியாக ஒரு அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. இதுபோல் நிறைய விஷயங்களை சந்தித்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த நான்கில் வரக்கூடிய குரு பகவான் தொழிலை இறுக்கி பிடிக்க சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். இதுதான் உண்மையும் கூட. நீங்கள் எந்த எல்லா விஷயத்துலையும் கவனத்தை செலுத்துறதை விட தொழிலில் கவனத்தை செலுத்தினா நன்மையான விஷயங்கள் ஏற்படும். சரி, நேரம் தான் நமக்கு சுமாராக இருக்குது, கொஞ்சம் சிறப்பாக இல்லையே இப்படியெல்லாம் யோசித்தாலும் குருவினுடைய அனுகிரகத்தோடு இறை வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இறைவனுடைய வழிபாட்டோடு சேர்த்து நம்ம என்ன செய்யலாம்? கோவிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணிவிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு ஓடிடக்கூடாது. சுவாமியை வழிபாடு பண்ணிவிட்டு அந்த சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு பத்து நிமிடங்கள் கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நமக்கு என்ன தேவைகள் இருக்குது, நமக்கு எதெல்லாம் நடக்க வேண்டியது இருக்குது, நம்மளுடைய எதிர்காலத்தினுடைய திட்டங்கள் என்ன, நான் அஞ்சு வருஷத்தில் இப்படி இருக்கணும், பத்து வருடத்தில் இந்த அளவுக்கு நான் மாறி இருக்கணுங்கிற எண்ணத்தை எல்லாம் இந்த புருவ மத்தியில் வைங்க. மிகப்பெரிய மாற்றம் விரைவிலேயே ஏற்படும். அப்போ இறைவனை வழிபாடு பண்ணிட்டு ஓடிடக்கூடாது. சுவாமி வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு பத்து நிமிடம் அமைதியாக யாரும் இல்லாத இடத்துல உட்கார்ந்து புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு உங்களுடைய தேவைகளை எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. நன்மையான மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனீங்கன்னா போதும், அங்கே இந்த கோயிலுக்கு போகணும் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படிலாம் இல்லை. அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறை வழிபாட்டோடு தியானம். மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் இறை வழிபாட்டோடு தியானத்தோடு செல்ல வேண்டிய காலகட்டம். அது ஒன்று தான் மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். சரி, இன்னும் பல காணொளிகள் தொடர்ந்து பேசுவோம். இன்னும் பல குறிப்புகளோடு உங்களை சந்திப்போம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.